Arun ஒரு அக்கவுண்டன்ட், மிகுந்த புத்திசாலி. எப்போதும் கணக்கு புத்தகத்திலேயே மூழ்கி கிடக்கிறான். அவனுடைய மூளை கூர்மையானது, ஆனால் உடல் மெலிந்தது. மனைவிக்கு அவன் அறிவுபூர்வமாக கவர்ந்தாலும் உடல் ரீதியான கவர்ச்சி குறைவு. அவன் தொழிலில் பிஸியாக இருந்ததால் குடும்ப கவனத்தை கொஞ்சம் புறக்கணித்தான். அவன் மனைவி இல்லத்தரசி, தினமும் வீட்டுப் பணி செய்து நேரம் முழுக்க தனிமையோடு இருக்கிறாள். அருண் பிஸியான வாழ்க்கை காரணமாக அவளை அதிகம் கவனிக்கவில்லை. ஒரு பெண்ணின் அடிப்படை உணர்ச்சி மற்றும் உடல் தேவைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் மனம் ஏதோ ஒரு வெற்றிடத்தை உணரும். அந்த வெற்றிடத்தைத்தான் அவள் உணர ஆரம்பித்தாள். அடுத்த வீட்டு ராஜரத்னம் ஒரு ஐம்பது வயது அங்கிள். வயசு அதிகமாக இருந்தாலும் அவன் உடல் மிகுந்த கட்டுமஸ்தானது. தினமும் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, எடைப்பயிற்சி. அவனுடைய உடல் அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு ஹீரோ மாதிரி. அந்த உடல் மொழியை பார்த்தாலே கவர்ச்சி இயற்கையாக உருவாகும். உளவியலில் சொல்வார்கள், ஒரு பெண்ணின் கவர்ச்சி இரண்டு வகை. ஒன்று உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு, மற்றொன்று உடல் ரீதியான ஆதிக்கம். அருண் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பில் நல்லவன், ஆனால் உடல் ரீதியான இருப்பில் மிகுந்த குறைவு. அதுதான் ராஜரத்னத்திடம் அவள் மனதை இழுத்தது. ராஜரத்னம் எப்போதும் ஒரு நட்பு அண்டை வீட்டுக்காரர். மார்க்கெட் போகும்போது மளிகை பொருட்களை எடுத்துக்கொண்டு வருவான். வீட்டில் தண்ணீர் பிரச்சினைக்கு சரி செய்வான். இந்த உதவியான நடத்தையை பார்த்தவுடன் அவளின் மனதில் நன்றியுணர்வு உருவானது. அந்த நன்றியுணர்வு மெதுவாக கவர்ச்சியாக மாறியது. அவளுக்கு அருண் புத்திசாலியானாலும் பலவீனமாக உணர்ந்தாள். ராஜரத்னம் கம்பீரமானாலும் அக்கறை காட்டுவான். இந்த மாறுபாடுதான் அவளை குழப்பியது. உளவியலில் சொல்வார்கள், எதிர்குணாதிசயங்கள் பாலியல் கவர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன. அதுதான் இங்கே நடந்தது. ஆரம்பத்தில் சாதாரண பேச்சுகள் மட்டும். ராஜரத்னம் அவளிடம், நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள் போல என்று கேட்டான். அந்த அக்கறை நிறைந்த வார்த்தைகள் அவளின் மனதில் ஒரு தீப்பொறியை உருவாக்கின. அருண் அந்த வார்த்தையை ஒருபோதும் சொல்லவில்லை. இழந்த அக்கறையை அவள் ராஜரத்னத்தில் கண்டுபிடித்தாள். காமம் மெதுவாக வளர்ந்தது. ராஜரத்னத்தின் வலுவான தோள்கள், உறுதியான குரல், கம்பீரமான நடை எல்லாம் அவளுக்கு ஒரு கனவு போல தோன்றின. ஒரு பெண்ணின் பாலியல் உளவியல் சொல்வது போல உடல் ரீதியான ஆதிக்கத்தை பெண்ணின் மூளை வலுவாக பதிவு செய்யும். அவளும் அதே பாதையில் சென்றாள். அருண் வீட்டில் தாமதமாக வந்து கோப்புகள், லேப்டாப்பை மட்டும் கவனித்தான். அவனுக்கு செக்ஸ் கூட ஒரு அட்டவணை மாதிரிதான், ஆர்வமில்லாமல் கடமை மாதிரி. இந்த ஏந்திரத்தனமான செக்ஸ் அவளை உணர்வுபூர்வமாக தள்ளி வைக்க ஆரம்பித்தது. ராஜரத்னத்தின் கற்பனை அதைவிட அதிகமாக தூண்டியது. ராஜரத்னம் ஒரு நாள் அவளிடம் மெதுவாக கை தொட்டான். ஒரு கனமான பையை எடுத்துக் கொடுக்கும்போது அவள் கையை பிடித்தான். அந்த ஒரு தொடுதலிலேயே அவள் உடல் முழுவதும் மின்சாரம் பாய்ந்தது போல உணர்ந்தாள். தொடுதல் உளவியலில் சொல்வார்கள், தோள் தொடர்பு ஹார்மோன்களை ஆக்டிவேட் செய்யும். அதுதான் நடந்தது.
அவள் எதிர்க்க நினைத்தாள். இது தவறு, நான் மனைவி என்று மனம் சொன்னது. ஆனால் உடலை கேட்டாள். உடல் ரசாயனம் மனதை மேலோங்கும். காமத்திற்கு அடிமையான போது ஒழுக்க நெறிகள் மறைந்துவிடும். ராஜரத்னம் அவளை மெதுவாக மயக்கினான். பாராட்டுகள் கொடுத்தான். உங்கள் அழகு இப்போதுதான் உண்மையாகத் தெரிகிறது என்று. அருண் எந்த நாளும் சொல்லாத வார்த்தைகள். அந்த அங்கீகாரம் அவளின் மனதிற்கு அடிமையாக மாறியது. உளவியல் ஆய்வுகள் சொல்வது போல பாராட்டுகள் டோபமைன் வெளியீட்டை உருவாக்கும். அதனால் அவள் இன்னும் ஈர்க்கப்பட்டாள். ராஜரத்னத்தின் ஆண்மையான கவனம் அவளின் தனிமையை துடைக்க ஆரம்பித்தது. கள்ள உறவு மொட்டை மாடியில் ஆரம்பித்தது. மாலை நேரம் நிலவொளியில் அவர்கள் ரகசியமாக அணைத்துக் கொண்டார்கள். அந்த தடை செய்யப்பட்ட சிலிர்ப்பு இரட்டை ஹார்மோன்களை வெளியிட்டது. காமத்திற்கு குற்ற உணர்வு சேரும்போது இன்பம் தீவிரமடையும். அதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள். அருண் ஒன்றும் அறியாதவன். அவன் தொழிலில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தான். அவன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் பெற்றான். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை முழுவதுமாக சரிந்தது. உணர்ச்சிபூர்வமான புறக்கணிப்புதான் ஏமாற்றுதலுக்கான மிகப்பெரிய வேர். ராஜரத்தினமும் அவளும் வழக்கமாக சந்திக்க ஆரம்பித்தார்கள். சிறிய சாக்குப்போக்குகள், பால் வாங்கணும், தண்ணீர் மோட்டார் பிரச்சனை எல்லாம் கள்ள உறவுக்கு ஒரு மறைப்பு. இந்த இரட்டை வாழ்க்கை அவளுக்கு ஒரு சிலிர்ப்பாக இருந்தது. ஆனாலும் குற்ற உணர்வு மெதுவாக அவளை தாக்க ஆரம்பித்தது. அருணின் அப்பாவியான முகத்தை பார்த்தபோது மனம் கலங்கியது. ஆனால் ராஜரத்னத்தின் அணைப்பை நினைத்ததும் குற்ற உணர்வு மறைந்தது. உளவியலில் சொல்வார்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட நினைவகம் காமத்திற்கு பொதுவானது. அருண் மாற்றங்களை உணர ஆரம்பித்தான். அவளின் ஆர்வம் குறைவாக இருப்பது, கண் தொடர்பை தவிர்ப்பது என. ஆனால் அவன் அதீத நம்பிக்கை காரணமாக சந்தேகம் வரவில்லை. அவன் அப்பாவியான நம்பிக்கையை அவள் துரோகம் செய்தாள். ராஜரத்னமுக்கு இது ஒரு காம சாகசம் போல இருந்தது. அவனுக்கு ஏற்கனவே குடும்பம் இருந்தாலும் அவன் உடல் ரீதியான ஆதிக்கத்தை திருப்திப்படுத்துவதில்தான் கவனம் செலுத்தினான். உணர்ச்சிபூர்வமான பிணைப்பு இல்லை. அவள் அதை புறக்கணித்தாள். கள்ள உறவின் தீவிரம் அதிகரித்தது. பகலிலும் ரகசிய சந்திப்புகள். ஒவ்வொரு சந்திப்பும் சிலிர்ப்பு, அட்ரினலின் ஹார்மோன்கள். அவருக்கு அருணை பற்றிய குற்ற உணர்வு குறைந்தது. காமம் அதை மாற்றியது. உளவியல் சொல்லும் உண்மை, தடை செய்யப்பட்ட கனி விளைவு இன்பத்தை இரட்டிப்பாக்கும். அதுதான் கள்ள உறவுகள் ஆபத்தானவை. சாதாரண உறவில் திருப்தி குறைவு, கள்ள உறவில் இரட்டை சிலிர்ப்பு. மெதுவாக விரிசல்கள் வந்தன. ராஜரத்தினம் தூரத்தை மெயின்டைன் செய்ய ஆரம்பித்தான். அவனுக்கு சிலிர்ப்பு மங்கிவிட்டது. காமம் திருப்தியடைந்த பிறகு சலிப்பு வருவது பொதுவான முறை. அவள் அதை உணர ஆரம்பித்தாள். அருண் ஒன்றும் அறியாதவன். ஆனாலும் அலுவலகத்தில் வதந்திகள் பரவின. அண்டை வீட்டுக்காரர்கள் கவனிக்க ஆரம்பித்தார்கள். கள்ளமுறவு ரகசியமில்லை. சமூக அவமானத்தை தவிர்க்க அவள் பதற்றமடைந்தாள்.
ராஜரத்தினம் விலகினான். இனி ரிஸ்க், நாம் தூரத்தை மெயின்டைன் செய்ய வேண்டும் என்று சொன்னான். அவளுக்கு அது இதய துடிப்பு போல இருந்தது. காமம் சார்ந்த கள்ள உறவுகளில் ஒருவருக்கு மட்டும் உணர்ச்சிபூர்வமான சார்பு நிலை வரும். அவள் மனச்சோர்வு அறிகுறிகளை உணர ஆரம்பித்தாள். ராஜரத்தினத்தின் இல்லாமை தாங்க முடியாதது. அருணை பார்த்ததும் குற்ற உணர்வு கனமானது. இரட்டை வழி, ஒருபுறம் குற்ற உணர்வு, மறுபுறம் இழப்பு. அருண் உண்மையை இறுதியாக சந்தேகித்தான். அமைதியாகவே அவளிடம் கேட்டான். அவள் மறுத்தாலும் கண்கள் துரோகம் செய்தன. ஒருமுறை நம்பிக்கை உடைந்தால் வார்த்தைகள் பயனற்றவை. அருணின் இதயம் அமைதியாக உடைந்தது. அவன் புத்திசாலித்தனம் இருந்தாலும் அவள் மெலிந்த உடலை ஒப்பிட்டாள். உளவியலில் சொல்வார்கள், துணைவர் ஒப்பிட்டால் கவர்ச்சி சரிந்துவிடும். அதுதான் நடந்தது. ராஜரத்தினம் மூவானானான். அவளோ காயங்களுடன் வாழ்ந்தாள். கள்ள உறவில் தற்காலிக சிலிர்ப்பு கிடைத்தாலும் நிரந்தர குற்ற உணர்வு, அவமானம், தனிமைதான் மிச்சம். அருண் தூரத்தை மெயின்டைன் செய்ய ஆரம்பித்தான். அமைதியான தண்டனைதான் மிகப்பெரிய தண்டனை. உறவில் அமைதி சத்தத்தை விட உரக்க பேசும். அவள் அதை உணர்ந்தாள். கதையின் முடிவு, காமம் சார்ந்த கள்ள உறவு எப்போதும் வெறுமையான முடிவைத்தான் தரும். உடல் ரீதியான திருப்தி தற்காலிகமானது. ஆனால் மரியாதை, நம்பிக்கை, காதல் ஒரு முறை உடைந்தால் மீண்டும் கட்டியழிக்க முடியாது. உண்மையான உறவு மரியாதை பிளஸ் விசுவாசம்தான். நண்பர்களே, இந்த கதை ஒரு உண்மையான எச்சரிக்கை. காமத்திற்கு அடிமையானால் வாழ்க்கை சிதறும். நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் சொல்லுங்கள். உறவு விழிப்புணர்வு வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.